வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம பூண்டு தக்காளி தொக்கு தான் செய்ய போகிறோம். இந்த தொக்கு வந்து சப்பாத்திக்கு, இட்லி தோசைக்கு, சாதத்துக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். கடாயில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு 6-7 வெள்ளைப்பூடு வந்து பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கலாம். பூண்டு ஃப்ளேவர் பிடிச்சவங்களுக்கு இந்த தொக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். நம்ம சேர்த்துருக்கிற வெள்ளைப்பூடு லேசாக கலர் மாதிரி வந்ததுக்கப்புறமா அடுப்பை சிம் பண்ணிவிட்டு அந்த எண்ணெயிலேயே காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து சிம் பண்ணி வச்சுட்டு தான் நம்ம பொடியெல்லாம் சேர்க்கணும். இல்லைன்னா எண்ணெயில் போட்ட உடனே பொடியெல்லாம் சட்டுன்னு கருகி போயிடும். இப்போ இது கூடவே ஒரு 4-5 தக்காளியை வந்து சாப்பரில் பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். மிக்சியில் அரைச்சி சேர்த்தோம்னா அது வந்து தொக்கு மாதிரி ஆயிரும். அதனால் வந்து நம்ம இப்படி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம மூடி அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடலாம். வெள்ளைப்பூடை வந்து எண்ணெயில் வறுத்துட்டு சேர்த்துருக்கிறதுனால இந்த தொக்கு நல்லா கம கமன்னு வாசனையோடு இருக்கும். இப்போ நம்ம மூடி வச்சதை ஒரு 5 நிமிஷம் கழித்து திரும்ப ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். லேசாக கொதித்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த பதத்தில் வேணும்னா நம்ம இறக்கிக்கலாம். இல்லைன்னா இன்னும் ஒரு 5 நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே அதில் வந்து நறுக்குன கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இறக்கிடலாம். இந்த தொக்கில் வந்து நம்ம வெங்காயம் சேர்க்கலை, ஆனால் தக்காளி வந்து நல்லா தாராளமாகவே சேர்த்துக்கலாம். அப்போ தான் எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா கொதித்து சுருண்டு வர்றப்ப நமக்கு கணுசம் இருக்கும். இப்போ நமக்கு தக்காளி பூண்டு தொக்கு தயாராகிடுச்சு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you.